அழுத கண்ணீர் மழையாச்சி, நெருப்பெனவோ அணைஞ்சாச்சி, ஆறு கண்கள் நூறானது. அழுத கண்ணீர் மழையாச்சி, நெருப்பு இப்போ அணைஞ்சாச்சு, ஆறு கண்கள் ஆறானது. மாமனாவது ஆனது என்ன சொல்லிலங்கிளியே. நீ அழுத கண்ணீர் மழையாச்சி, நெருப்பு இப்போ அணைஞ்சாச்சு, ஆறு கண்கள் ஆறானது. உன் மாமனாவது ஆனது என்ன சொல்லிலங்கிளியே. அழுத கண்ணீர் மழையாச்சி, நெருப்பு இப்போ அணைஞ்சாச்சு, ஆறு கண்கள் ஆறானது. விரிச்சி பணத்தையும் விரிச்சா அதன் பெயர் திருமணமா? உடம்பையும் கொடுத்து உசுரையும் கொடுத்து கப்பங்கட்டி வாழணுமா? படுக்கைய விரிச்சி பணத்தையும் விரிச்சா அதன் பெயர் திருமணமா? உசுரையும் கொடுத்து கப்பங்கட்டி வாழணுமா? வேதனையை சொல்ல வேற வழி என்ன சொல்லிலங்கிளியே. நீ அழுத கண்ணீர் மழையாச்சி, நெருப்பு இப்போ அணைஞ்சாச்சு, ஆறு கண்கள் ஆறானது. உன் மாமனாவது ஆனது என்ன சொல்லிலங்கிளியே. அழுத கண்ணீர் மழையாச்சி, நெருப்பு இப்போ அணைஞ்சாச்சு, ஆறு கண்கள் ஆறானது.
செம்பகல முகத்தை தீய வச்சு எரிக்கிறதா? தாலி கவுரவுத்து தூக்கு கவுரெடுத்து கொண்டவன நினுக்கிறதா? தீய வச்சு கொடுத்த செம்பகல முகத்தை தீய வச்சு எரிக்கிறதா? தாலி கவுரவுத்து தூக்கு கவுரெடுத்து கொண்டவன கொடுக்கிறதா? அந்த நிலை எங்கே மாறுவது என்ன சொல்லிலங்கிளியே? நீ அழுத கண்ணீர் மலையாச்சி, நெருப்பு இப்போ அணைஞ்சாச்சி. ஆறு கண்கள் ஆறானது, நான் மாமனாவது சொல்வது என்ன சொல்லிலங்கிளியே? நீ அழுத கண்ணீர் மலையாச்சி, நெருப்பு இப்போ அணைஞ்சாச்சி. ஆறு கண்கள் நூறானது. ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரிரோ. இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோல பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதியில் நிக்கிதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதியில் நிக்கிதே வழக்கு. வச்சதுக்கு அடிச்சாடியும் வலிக்கவில்லை, வெறுக்கி வெறுத்ததனால் இந்த கொஞ்சம் பொறுக்கவில்லை. போதுதான் மாறுமோ காதல் தொயம் மீறுமோ? எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ? அனல் வந்து அடிக்குதடி, ஏ உள்ளம் கொதிக்குதடி. பூவான என் மனசு புண்ணாகி போனதடி, புண்ணாகி போனதடி.
மடிப்பு சேல பில் சுத்தப்பட்ட ஒரு சோல பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிக்கிதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிக்கிதே வழக்கு. நாள் முதலா நானும் இருந்திருந்தேன், உனது விருப்பம் தெரியாம மனச நானும் பறி கொடுத்தேன். சிந்தை கெட்டு போனது செத்தும் உடல் நோகுது, ஆதை கெட்டு போனது செத்தும் உடல் நோகுது. ஆத்தாடி மனுஷனுக்கு தாங்காது பொண்ணு வழக்கு, ஏத்தாத குத்து விளக்கு சுட்டாக்க யார் பொறுப்பு, சுட்டாக்க யார் பொறுப்பு. மடிப்பு சேல சுத்தப்பட்ட ஒரு சோல பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிக்கிதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிக்கிதே வழக்கு. ஓடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் நிலைமைக்கு துணையாக தனியாக வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். கின்ற வழி மீது யார் உன்னை கண்டா, உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தா, உன் கூந்தல் தோடு என்ன சொன்னா, உங்கருங்கான இதழ் மீது சுவை என்ன தந்தா, நான் மலர் கூந்தல் முளைப்பாய அவர் என்ன சொன்னா, உன் குழிவான இதழ் மீது சுவை என்ன தந்தா, நீ இல்லாமல் யானோடு உறவாட வந்தேன், உன் நிலைமைக்கு துணையாக தனியாக வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். முகத்தோடு மோத உன் வளை கொஞ்சும் கை மீளி மெதுவாக மூட, பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, உன் வளை கொஞ்சும் கை மீளே மெதுவாக மூட, உங்களும் கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பறந்தோடி வந்தேன் உன் நிஜம் உன்னை கூற. உன் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பறந்தோடி வந்தேன் இடம் உண்மை கூற. நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன்? உன் நிலைமைக்கு துணையாக தனியாக வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.